குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம பஞ்சாங்கத்தை பற்றி பல பதிவுகள் பார்த்துருக்கோம். அதுலேயும் குறிப்பாக பஞ்சாங்கத்தில் கரணத்தை பற்றியும் நான் முன்பே சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்கலைன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகத்தில் சரியான ஒரு நிலையில் கிரகங்கள் இல்லாத போது அவங்க எப்படி தான் அவங்க லைஃப்பில் முன்னேறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு வரக்கூடிய தசா தசா புக்திகள் எல்லாமே ஒருவேளை ஆறு எட்டு பன்னெண்டு இது போன்ற இடங்கள்ல அமைய பெற்று சரியான அதிர்ஷ்டம் சரியான காலகட்டத்தில் இல்லாத போது ஜாதகத்தை மீறி அவங்களுக்கு ஒரு சில பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அதுல ஒரு சில டெக்னிக்ஸ் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் தான் கரணம். பிறக்கும்போது பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் டேட்ல பிறக்கும்போது அந்த பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு உண்டான திதியில இருக்கக்கூடிய கரணம், அவர் எந்த கரணத்துல பிறந்திருக்காங்களோ அந்த அந்த கரணத்துக்கு ஒரு அதிபதி இருப்பார். அந்த கரண அதிபதியை ஆக்டிவேட் பண்ணும்போது அவங்களுக்கு சில சுப பலன்கள்லாம் ஏற்படும். அதை பத்தி தான் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கரணம் அப்படின்னு சொன்னாலே திதியில பாதி கரணம். மாசத்துல முப்பது திதிகள், அப்போ அறுபது கரணங்கள் இருக்கு. அறுபது கரணங்கள்னா அறுபது வகையான கரணங்கள் கிடையாது, பதினோரு வகையான கரணங்கள். அதுல நான்கு கரணங்கள் வந்து ஸ்திர கரணம். அது வந்து மாசத்துல ஒரு முறை தான் வரும், அடிக்கடி வராது. ஆனால் ஏழு கரணங்கள் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அதாவது எட்டு வாட்டி ஒரு மாசத்துல வரும். அப்போது ஏழு இன்ட்டு எட்டு ஐம்பத்தாறு ப்ளஸ் ஒரு நாலு, அறுபது கரணங்களுடைய வகைகள். அப்போது எல்லாருமே பிறக்கும்போது அந்த பர்டிகுலர் டேட்டில் ஏதோ ஒரு கரணத்துக்கு கீழே இந்த பதினோரு கரணத்தில் ஏதோ ஒரு கரணத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அந்த கரணம் அந்த பர்டிகுலர் டேட்டில் ரொம்ப பவர்ஃபுல். அப்போ அந்த கரணத்துக்கு உரிய அதிபதி நம்ம வணங்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஜாதகத்தை மீறி சில நன்மைகள் நடக்கிறதுக்கான அமைப்புகளும் இருக்கும். இதெல்லாம் நம்பிக்கையின் பேரில் ஏற்படக்கூடிய விஷயம். கண்டிப்பாக நாம் அந்த கரணத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். இதை பற்றி நிறைய நண்பர்களும் என்னுடைய வியூவர்ஸ் எனக்கு ரெகுலராக என்கிட்ட பேசுகிறவங்களாம் இதை பற்றி வீடியோ போட சொல்லி கேட்டதுனால நான் இதை ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா கரணங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். நீங்களுமே ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலை, ஒரு சில பேருக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, வேலைக்கு ரொம்ப முயற்சி பண்ணி சரியான வேலை கிடைக்கல, பொருளாதார மேம்பாடு ஏற்படலை, பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ முதல் கரணம் பவகரணம். இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க செவ்வாயை வழிபட்டு வரும்போது அவங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். இந்த கரணத்துக்கு எந்த விலங்கை குறிப்பிடுறாங்கன்னா சிங்கம். நான் ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். கரணத்தை பற்றி நீங்கள் என்னுடைய வீடியோ சேனலில் என்னோடய சேனலில் போய் இந்த வீடியோ லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கரணத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதில் எந்தெந்த விலங்கு அந்த கரணத்துக்குரியதுன்னு நான் போட்டிருப்பேன். அதே போல் அந்த கரணத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட குணாதிசயங்கள்லாம் இருக்கும்னு நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ கூட ரெஃபர் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது முக்கியமாக எந்த கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அப்போது முதல் கரணமான பவகரணத்தில் பிறந்தவங்க செவ்வாயை ஆக்டிவேட் பண்ணுறது நல்லது. ஏன்னா செவ்வாய் தான் இந்த கரணத்துக்கு அதிபதி.
ஒருவேளை உங்களோட ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கலாம், இல்லை மறைவு ஸ்தானத்தில் கூட இருக்கலாம். நீங்கள் இந்த கரணத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். இரண்டாவது Karnam பாலவ Karnam. இந்த கரணத்துக்கு ராகு தான் அதிபதி. இந்த கரணத்தோட விலங்கு வந்து புலி. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், புலி மேலே இருக்கக்கூடிய ஐயப்பனை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் ராகு காலத்தில் ராகு வழிபாடு பண்ணுறது நல்லது. துர்கை அம்மனை வழிபாடு பண்ணுறதெல்லாம் இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். ராகு ஆக்டிவேட் ஆகும். மூன்றாவது Karnam கௌளவம். இந்த கௌளவ Karnam சனிதான் அதிபதி. அப்போ இவங்க சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சனி ஹோரை சனிக்கிழமையில் ஒரு நல்லதெல்லாம் பண்ணலாம். பன்றி தான் இந்த கரணத்துக்கு ஒரு விலங்காக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போது எங்கள் வராக பெருமான வழி வழிபட்டு வர்றது கூட ரொம்ப சிறப்பான யோகத்தை கொடுக்கும். நாலாவது Karnam வந்து தைத்துளை Karnam. இந்த தைத்துளை கரணத்துக்கு கழுதை தான் வந்து சிம்பிளைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது இவங்க கழுதையை போல் நிறைய பாரத்தை சுமக்கக்கூடிய பர்சன், வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்லாம் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. எல்லாருக்காகவும் எல்லாருடைய கஷ்டத்தையும் இவங்க தாங்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. ஸோ இந்த கரணத்துக்கு சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ சுக்கிர வழிபாடு பண்ணுறது, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதுலாம் இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். ஒருவேளை ஒருத்தர் குருவோட லக்னத்தில் பிறந்தால் கூட அவங்களுக்கு இந்த கரணத்தில் சுக்கிரனுடைய கரணமாக அமைய பெறும்போது இந்த அடிப்படையில் சுக்கிரன் நல்ல யோகத்தை கொடுப்பார். ஐந்தாவது Karnam கரசை Karnam. இந்த கரசைக்கு யானை தான் சிம்பலைஸ் பண்ணுறாங்க. அப்போ யானை போல் இவங்க நல்ல கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த கரணத்தில் பிறந்தவங்களாம் நல்ல உடல் வாகை, நல்லா பார்க்கறதுக்கே நல்ல தோற்றத்தோடு இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் எல்லாராலையும் இவங்களை அட்மையர் அட்மையர் பண்ணக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. ஸோ இந்த கரணத்துக்கு சந்திரன் தான் அதிபதி. அப்போ இவங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணுறது, சந்திரன் வழிபாடு பண்ணுறது, திங்கட்கிழமை தோறும் சந்திரனுக்காக வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் இவங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது ஆறாவது Karnam வணிஜை Karnam. இந்த கரணத்துக்கு காளை அல்லது எருது இதுதான் வந்து விலங்கா குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கரணநாதன் யார் அப்படின்னு பார்த்தா சூரியன். இப்போ இவங்க பெரும்பாலும் பார்த்தா தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. இவங்க சிவபெருமான பிரதோஷ காலத்தில் வழிபட்டு வர்றது அந்த எரு அந்த எருதுக்கு மேலே, அதாவது ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி வர்றது இவங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது ஏழாவது Karnam பத்ரை Karnam. இந்த பத்ரை கரணத்துக்கு கோழி தான் விலங்கா கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட இந்த கரணத்துக்கு கேது அதிபதியாக வராரு. இந்த கரணத்தில் பிறந்தவங்க கோழியை பாதுகாக்கணுமே தவிர இந்த கோழியை சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது இவங்களுக்கு நன்மையை தரும். கேது அப்படின்னு சொன்னாலே விநாயகர் வழிபாடு, விநாயகருடைய கோயிலுக்கு போகிறது, விநாயகர் அகவல், விநாயகர் ஸ்தோத்திரம் படிக்கிறதெல்லாம் இவங்களுக்கு நன்மையை தரும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய கரணங்கள்லாம் ஸ்திரக்கரணம். மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும். அப்போ ரொம்ப பவர்ஃபுல்லான Karnam. இதுக்கு இந்த முதல் ஏழு Karnam அடிக்கடி ரிப்பீட் ஆகும், எட்டு வாட்டி வரும் ஒரு மாதத்தில். ஆனால் இந்த ஸ்திர கரணங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ரேர். அந்த பர்டிகுலர் டே வந்து அந்த மாதத்துக்கு ஒரு முறை வர்றதுனால அந்த கரணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அந்த பர்டிகுலர் டே ரொம்பவே அதிர்ஷ்டம் கொடுக்கும்னே சொல்லலாம். அதில் எட்டாவது சகுனி Karnam. இந்த கரணத்துக்கு காகம் தான் சிம்பிளைஸ் பண்ணியிருக்காங்க. நேச்சுரலாகவே இந்த காகம் சொன்னாலே சனி தான் அதிபதியாக வருவார். இவங்க சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அதுபோல் சனியுடைய வழிபாடு பண்ணுறதெல்லாம் நல்லது. காக்கைக்கு உணவு கொடுக்கறது இவங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த பிளானட், இந்த கரணம் ஆக்டிவேட் ஆகும்போது இவங்களுக்கு நன்மைகள்லாம் நிறைய ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஒன்பதாவது கரணம் சதுஷ்பாதம். இந்த கரணத்துக்கு நாய் தான் இந்த க இந்த பர்டிகுலர் கரணத்துக்கு சிம்பிளைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கரணத்தில் பிறங் பிறந்தவங்க குரு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த கரணம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு குரு வழிபாடு பண்ணுறதும், வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாடு பண்ணுறது இவங்களுடைய கரணநாதன், அதாவது ஜூபிட்டர் சொல்லக்கூடிய வியாழ கிரகம் வந்து ஆக்டிவேட் ஆகும். நன்மை ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பொருளாதார மேம்பாடும் திருமண தடைகள்லாம் நீங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பத்தாவது கரணம் நாகவ கரணம். இந்த கரணத்துக்கு நாகம் தான் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த கரணத்துக்கு அதிபதி ராகு தான் வருவார். அதனால் நீங்கள் இந்த கரணத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் ராகு வழிபாடு பண்ணுறது நல்லது. ராகு காலத்தில் துர்கை அம்மன் கோயிலுக்கு போய் ராகு வழிபாடு பண்ணுறதும், புற்றுள்ள இடங்களுக்கெல்லாம் போய் பாம்புக்கு பால் விடுறதெல்லாம் ரொம்ப சிறப்பான யோகத்தை கொடுக்கும். இந்த கரணம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும், நிறைய நன்மைகள்லாம் ஏற்படும். கடைசி கரணம் கிம்சுக்னம் கரணம். இந்த கரணத்துக்கு மண்புழு தான் சிம்பிளைஸ் பண்ணுறாங்க. அப்போ புழுக்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது நல்லது. அதிபதியாக வரக்கூடியவர் வந்து புத பகவான். புதனுக்குரிய தெய்வமான பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுறதெல்லாம் ரொம்ப சிறப்பு தரும். புதன்கிழமை தோறும் புதன் வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல கல்வி, ஒரு புதுசாக ஒரு கல்வி கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர்கிட்ட போகிறாங்க, ஒரு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரணத்தை பார்த்து ஜாயின் பண்ணுறது இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும், நல்ல சிறப்பான வெற்றி கிடைக்கும். இப்போ ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது ஒருத்தருக்கு உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தர் பிறந்தது நம்ம கரசை கர்ணம் வச்சுக்கலாம். இந்த கரசை கர்ணத்துக்கு யானை தான் வந்து சிம்பிளைஸ் பண்ணுறாங்க. சந்திர பகவான் இவர் தான் அதிபதியாக வர்றார். அப்போது நம்ம ஜாதகத்தில் ராசி கட்டம் எங்கே இருக்கோ அதுதான் நமக்கு டிஃபால்ட்டாக ஆக்டிவேட் ஆகும். இப்போ ராசியை நம்ம வந்து மறைமுகமாக இந்த கர்ண இந்த கர்ணத்தை நம்ம வழிபடும் போது, இந்த சந்திர பகவானை வழிபடும் போது நமக்கு ராசி ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ எல்லாருமே இதை வந்து பண்ணலாம். இதே ஒருத்தர் வந்து கௌளவ கர்ணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சனி பல விதமான யோகத்தை கொடுத்துருவார். இப்போ ஒருத்தருக்கு மேஷ லக்னமாக இருந்து சனி வந்து பத்து பதினோராம் இடத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட செவ்வாயோடைய லக்னத்துக்கு சனி நெகட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்பில் கூட இந்த கரணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சனியோடைய வழிபாடு அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்போ லாபம் சிறப்பாக இருக்கும். அதே போல் தொழிலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இவங்களுக்கு சீக்கிரமாக தீரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த கர்ண கர்ணநாதன் சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு உரிய அதிதேவதையை நம்ம வழங்கி வரும்போது, லைக் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடுலாம் நம்ம ரெகுலராக பண்ணும்போது, அதுவும் இந்த குறிப்பாக இந்த கரணம் இருக்க அன் இந்த கரணம் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் நம்ம நல்லது பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். இப்போ ஜாதகத்தில் பார்த்தோன்னா ஒரு பக்கம் இப்போ மேஷ லக்னத்துக்கு சனி பத்து பதினொன்றுக்கு அதிபதியாக வந்தாலும் ஒருவேளை அவர் வந்து பதினோராம் இடத்துலையே லாபத்திலேயே இருக்கலாம், இல்லை அவர் பன்னெண்டாம் இடத்துல குரு வீட்டில் கூட மறைஞ்சிருக்கலாம். ஸோ எங்கே இருந்தாலும் அவர் நன்மையை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்க்கணும். இப்போ சனி எந்தெந்த நட்சத்திரத்துக்கு அங் அவர் அதிபதியாக வராருன்னு பார்த்தோன்னா தன்னுடைய நட்சத்திரம்லாம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போது மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சனியோடைய பூச நட்சத்திரம் வரும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல அனுஷ நட்சத்திரம் வரும். பன்னிரெண்டாம் இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். ஸோ நட்சத்திரம் எல்லாமே வலி வலிமை அடையும். அப்படி அமையும் போது நாலாம் இடம் வலுக்கும் போது அவங்களுக்கு சொத்து வரவு, வண்டி வாகன சேர்க்கை, சொந்த வீடு அமைப்பெல்லாம் கிடைக்கும். எட்டாம் இடம் பாசிட்டிவ் ஆகும்போது பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றமும் நம்ம எதிர்பார்த்த ஒரு பணவரவும் ஏற்படக்கூடிய சூழலும். பன்னெண்டாம் இடம் வலிமை அடையும் போது நல்ல தூக்கம், வெளிநாடு பயணம், வெளிநாடு பயணத்து மூலமாக ஆதாயம், இப்படி நல்ல யோகம்லாம் கிடைக்கும். அப்போ ஜாதகத்தில் நாம் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். ஒரு கரணத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதால எந்த மாதிரி இடங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுது, அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம கவனித்து பார்த்தோம்னா நமக்கு நிறைய தெரியாத விஷயங்கள்லாம் நமக்கு புலப்படும். அப்போது இந்த கரணங்கிறது ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங் சாப்டர். ஆக்டிவேட் பண்ணுறதுனால ஒருத்தருக்கு பல விதமான நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதை போன்ற இன்னும் நல்ல டீட்டெயில்டாக வீடியோஸ்லாம் நான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் போடுறேன். நன்றி, வணக்கம்.